இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
தப்பு கணக்கு போட்ட திமுக, தாறுமாறாக சம்பவம் செய்யும் பாஜக, பழிபோடும் அரசியலில் திமுகவுக்கு தொடர் தோல்வி. 1965 உங்களுக்கானது, 2025 எங்களுக்கானது. அண்ணாமலை சபதமிட்டு சவால்ல ஜெயிப்போம்னு அதிரடியாக களம் இறங்கி இருக்கின்றார்கள்.
நீங்கள் வாங்கக்கூடிய அந்த ஒரு கையெழுத்து தமிழகத்தினுடைய அரசியலை புரட்டி போடும். இந்த நேரத்தில் நான் கம்பீரமாக ஒரு பாரதிய ஜனதா கட்சியை தொண்டனாக சொல்லுகின்றேன். எப்படி 1965 திராவிட முன்னேற்ற கழகத்திற்கோ 2025 பாரதிய ஜனதா கட்சிக்கு. இதை பெருமையாக கம்பீரமாக இந்த நேரத்தில் சொல்லுகின்றேன். 65 உங்களுக்கு, 2025 இந்த மாற்றம் என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழகத்தில் வரும் என்று சொல்லி,
முதல்ல திமுக என்ன தப்பு கணக்கு போடுது அப்படின்ற விஷயத்தையும் நம்ம பார்த்துடணும். அது மட்டும் இல்ல, இந்த பழி போடும் அரசியல்ல திமுகவுக்கு உண்மையாகவே தொடர் தோல்வியா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமாங்க. பாஜக மீது பழி போடுகின்ற அரசியல்ல திமுகவுக்கு தொடர் தோல்விதானுங்க. அந்த தொடர் தோல்வி என்னென்ன அப்படின்றதையும் வரிசைப்படுத்தலாம். முதல்ல திமுகவுடைய தப்பு கணக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, பாஜகவால தென் மாநிலங்கள்ல வெற்றி பெற முடியாது, அதனால தென் மாநிலங்களில் இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதித்துவத்தை பாஜக குறைக்க பாக்குது அப்படின்னு பொய்யை அவுத்து விடுவோம் அப்படின்னு திமுக மக்களிடையே பொய் பரப்புரை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் அனைத்து கட்சி கூட்டத்தையே கூட்டுச்சு. ஆனா ஆக்சுவலா தென் மாநிலங்கள்ல பாஜக வெற்றி பெறுவதே கிடையாதா? இல்ல தென் மாநிலங்கள்ல பாஜக வளரவே இல்லையா? பாஜக எவ்வளவோ முயற்சி செய்தும் பாஜகவுக்கான இடமாக தென் மாநிலத்தை மாற்றவே முடியலையா? அதனால தான் வட இந்தியாவில் தொகுதியை அதிகரித்து நிரந்தரமாக பாஜக ஆட்சியில் இருப்பதற்காக சரி செய்கிறதா? ஏன்னா நேற்று அனைத்து கட்சி கூட்டம் முடிந்த பிறகும் சரி, அனைத்து கட்சி கூட்டத்திலும் சரி, இதை தான் எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய திமுக கூட்டணி கட்சிகள் அடுக்கோ அடுக்கோன்னு அடுக்குனாங்க. ஆனால் கள நிலவரம் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது வட இந்தியா பாஜகவுக்கு கை கொடுக்குது, மாற்று கருத்து கிடையாது. ஆனால் வட இந்தியாவில் பாஜக வளருதா இல்லையா என்பதை பற்றி நமக்கு தெரியல. ஆனால் வட இந்தியாவை விட தென்னிந்தியாவில் தான் பாஜக வேகமாக வளர்கிறது. வட இந்தியாவில் பாஜகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய பொய் பிரச்சாரத்தை விட தென்னிந்தியாவில் தான் பாஜகவுக்கு எதிரான பொய் பிரச்சாரமே அதிகமாக இருக்குது. நீங்கள் கேரளாவை எடுத்துக்கிட்டாலும் சரி, தமிழகத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, ஆந்திராவை எடுத்துக்கிட்டாலும் சரி, இங்கே தான் பாஜக தனித்து கால் ஊன்ற முடியல. ஆனால் மற்ற தென் மாநிலங்களில் பாஜக வலுவாக கால் ஊன்றி விட்டது. தெலுங்கானாவில் பாஜக தான் எதிர்கட்சி, ஆளுங்கட்சியாக இருந்து மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்குது பிஆர்எஸ் கட்சி.
அது மட்டும் கிடையாது, நம்ம கேரளாவில் கூட பாஜக இரண்டாம் இடம் பிடிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் தெரியுமா? அந்த இடத்துல பாஜக 22% மேலான வாக்கு வங்கியை வைத்திருக்கிறது. அது மட்டும் இல்ல, எந்த ஒரு கட்சியினுடைய கூட்டணியும் இல்லாம தனித்து அங்க ஒரு எம்பியை வெற்றி பெற்று காட்டியிருக்கிறது பாஜக. கேரளாவிலையும் கால் ஊன்றியாச்சு. கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் போட்டி போடுகிற அந்த நிலத்திலேயே வந்து காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் இருக்கக்கூடிய பாரம்பரியத்திலே வந்து பாஜக கால் ஊன்றிருக்குன்னா, இங்க முழுக்க முழுக்க வலதுசாரி மட்டுமே ஆட்சி ஆண்டது தமிழகம். இடதுசாரிகள் இடத்திலேயே பாஜகவால் கால் ஊன்ற முடியும் என்றால் ஏன் வலதுசாரிகள் இருக்கின்ற இடத்தால கால் ஊன்ற முடியாது? தமிழகம் வந்து பாஜகவுக்கு கீழே வர வாய்ப்பு ரொம்பவே அதிகம். ஆந்திராவில் கூட்டணி ஆட்சி, அங்கேயும் பாஜக தன்னுடைய பிரதிநிதித்துவத்தை நிறுவி வைத்திருக்கிறது. தெலுங்கானாவில் எதிர்கட்சி ஏற்கனவே சொல்லிட்டோம். இப்படி தன்னுடைய இடத்தை உறுதி செய்து விட்டது. அதனால தமிழகத்தை புறக்கணித்து விட்டு பாஜகவில் அரசியல் செய்ய முடியாது. பாஜகவுடைய எதிர்காலமே தென்னிந்தியா தான். போக போக வட இந்தியாவில் பாஜக மீது ஒரு சலிப்பு ஏற்பட்டால் பாஜகவை காப்பாற்ற போறதே வந்து தென்னிந்தியா தான். அதனால தான் தென்னிந்தியாவை நோக்கி அமித்ஷா அவர்கள் மிஷனை இறக்கி இருக்கிறாரு. 1965 இந்தி மொழியை திணிச்சாங்க. திமுக களத்தில் இறங்கி போராடுச்சு. ஆனால் இந்தி மொழியை ஏன் இங்க திணிக்கணும் அப்படின்றதுக்கான நியாயமான காரணத்தை காங்கிரஸால சொல்ல முடியல. அதனால திமுகவினுடைய மக்களை திசை திருப்புகின்ற போராட்டமானது வெற்றி பெற்றது. அதனால் ஆட்சிக்கு வந்தாங்க. ஆனா பாஜக திமுக செய்கின்ற பழி போடுகின்ற அரசியலை நேரடியாக களத்துக்கே போய் முகத்திலேயே கிழிக்கின்றார்கள். இப்ப நீங்க டங்ஸ்டன் சுரங்கம், ஐயோயோ ஒட்டுமொத்தமாக மதுரை மாவட்டத்தையே நாசம் பண்ண போறாங்க அப்படின்னு திமுக பிரச்சாரம் பண்ணுச்சு. ஆனா டங்ஸ்டன் சுரங்கம் வேண்டும் என்று முதன் முதலாக கேட்டது யாரு? மத்திய அரசாங்கத்துக்கு ஒப்புதல் அளித்தது யாரு? ஏலம் விட சொல்லி கேட்டது யாரு? அத்தனையும் திமுக. கடைசியில ஐயோயோ பாஜக ஒட்டுமொத்த தமிழகத்தையும் அழிக்க பாக்குது அப்படின்னு சொன்ன பிறகு அதை பாஜக எதிர்கொள்ளாம மீடியாவில் மட்டும் பேசிக்கிட்டு இல்லாம நேரடியாக களத்துக்கே போய் மக்களுக்கு உறுதி அளித்து திமுகவுடைய பை போடும் அரசியல் எந்த அளவுக்கு பாதகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மக்களை கூட்டுன்னு போய் மத்திய அமைச்சரை சந்திக்க வச்சு மதுரை மக்களுக்கு மகிழ்ச்சியான தீர்ப்பை வாங்கி கொடுத்தது பாஜக. அதனால திமுகவுடைய பழி போடும் அரசியலானது டங்ஸ்டன் சுரங்கத்துல தூள் தூளாச்சு. இரண்டாவது, சிறுபான்மையரை திருப்திப்படுத்துகின்ற விவகாரம் திருப்பரங்குன்றம். தரும அடி நேரடியாக களத்துக்கே போயிட்டாங்க. தமிழகத்துல இந்துக்களை ஒருங்கிணைக்க முடியாது என்று நினைத்த திமுகவுடைய தப்பு கணக்குக்கு சமட்டி அடி கொடுத்து ஒரே மணி நேரத்தில் ஒட்டுமொத்த மதுரையும் குலுங்குகின்ற அளவுக்கு கூட்டி காட்டினாங்க இந்து ஆதரவாளர்களையும் இந்து உணர்வாளர்களையும் இந்துக்களையும்.
ஸோ திமுக எந்த பக்கம் போனாலும் சரி பாஜக எதிர்த்து தோல்வியே சந்திச்சுக்கிட்டு வருது. எப்போதும் மீனவர்களை வைத்துத்தான் பழி போடும் அரசியலை கையில் எடுக்கும். தொடர்ச்சியாக மீனவர்கள் உண்ணாநோன்பு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றார்கள் அப்படின்னு சொன்னாங்க. மத்திய அரசாங்கமானது நேரடியாக ஆளுநரையே அனுப்பிச்சிட்டாங்க. ஏன்னா பிரச்சனைக்கான வேர் என்ன, அதை தமிழக மீனவர்கள் கண்டறிந்திருக்கின்றார்களா? இலங்கை இடத்துல மத்திய அரசாங்கம் பேச்சுவார்த்தை நடத்தாம இருக்கிறதா, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிவிட்டு கடந்த காலங்களில் மத்திய அரசாங்கத்துடைய பிரதிநிதிகள் மீனவர்களை சந்திப்பதே கிடையாது. மத்திய அரசாங்கத்தை பழிவாங்க வேண்டும், மத்திய அரசாங்கத்தின் மீது பழி போட வேண்டும் என்றால் தமிழக அரசாங்கத்தினுடைய பிரதிநிதிகள் தான் போயிட்டு மீனவ பிரதிநிதிகளை சந்தித்து தொடர் போராட்டங்கள் நடத்த செய்வாங்க. ஆனா இந்த முறை ஆளுநரே போயிட்டாரு. ஆளுநர் நேரா போய் கச்சத்தீவை கொடுத்தது தான் பிரச்சனை. கச்சத்தீவை கொடுக்கின்ற போது திமுக என்ன பண்ணுச்சு, காங்கிரஸ் ஏன் உங்களுக்கான கச்சத்தீவை கொடுக்கின்ற போது உங்ககிட்ட கேட்கல? இப்படி பல்வேறுபட்ட விஷயங்களை நேரடியாகவே வந்து மீனவர்களுக்கு ஆளுநரே எடுத்து சொன்னார். ஸோ மீனவர்களுக்கு மதிப்பளிக்கக்கூடிய பாஜகவுடைய செயல்பாடுகள் மீனவர்களை திருப்திப்படுத்தி இருக்கிறது. அது மட்டும் இல்ல, அண்ணாமலைய மீனவர் பிரச்சனையை எடுத்து பேசிட்டார். அதற்கு முன்பெல்லாம் வந்து மீனவர்கள் கைது செய்தால் உடனடியாக கடிதம் எழுதுவது முதல்வராக தான் இருக்கும். ஆனா இப்போ அண்ணாமலை களம் இறங்கி முதல்வர் கடிதம் எழுதுவதற்கு முன்பாக பிரச்சனையை தீர்த்துருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு மீனவர்களை மீட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் கடிதம் எழுதுவதற்கு முன்பாகவே மீனவர்கள் வீடு திரும்பி விடுகின்றார்கள். அதனால மீனவர்களை வைத்து பழி போடுகின்ற அரசியலானது திமுகவுக்கு கை கொடுக்கல. அது மட்டும் கிடையாது, மத்திய அமைச்சர்களாக நிறைய பேர் இருப்பாங்க, வெளியுறவுத்துறை அமைச்சர்கள். ஆனா இது வரைக்கும் மீனவர்களை சந்திச்சிருக்காங்களா? கிடையாது. ஆனா நம்முடைய சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை அமைச்சர் மீனவ பிரதிநிதிகளை சந்திக்க போறாங்க. அதற்கான ஏற்பாட்டையும் அண்ணாமலை அவர்கள் செய்திருக்கின்றார். ஏன்னா ஒவ்வொரு மக்களையும் பாஜகவுக்கு எதிராக திருப்பி அந்த பழிபோடும் அரசியல் மூலமாக திமுக வெற்றி பெற்றுக் கொண்டு இருக்குது. அந்த மக்களாண்டியே போய் யார் பழி போடுறாங்க, யார் உண்மையா உழைக்கிறாங்க அப்படின்றத நாம எடுத்து சொல்லுவோம் அப்படின்றதுக்காகத்தான் தொடர்ச்சியாக திமுக பொய் மூட்டைகளை உடைக்கிறது. அதனால்தான் மத்திய அமைச்சர் அண்ணாமலையுடன் போயிட்டு மீனவர்களை சந்தித்து என்ன பிரச்சனை, ஏன் நடக்குது, நாம எப்படி மீன் பிடிக்கணும், ஸோ நம்முடைய எல்லை என்ன, எல்லாவற்றையும் எடுத்து சொல்லும் விதமாக ஒரு சந்திப்பை நிகழ்த்த போறாங்க. இப்படி ஒட்டுமொத்தமாக மீனவர் பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வுக்காக முன்னெடுப்பை முன்னெடுக்கின்ற பொழுது திடீர்னு திமுகவுடைய கைகூலி காளியம்மாள் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, பத்தியா நம்ம அண்ணாமலை அவர்கள் வந்து ஒட்டுமொத்த மீனவர்களையும் வந்து கடத்தல்காரர்கள் என்று சொல்லி போட்டாங்க. கடத்தல்காரர்கள் என்று எப்படி சொல்லலாம்? நான் அண்ணாமலைக்கு கண்டனத்தை தெரிவிக்கின்றேன். கடலுக்கு போனா எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? எத்தனை நாள்ல திரும்பி வருகின்றோம் தெரியுமா? என்ன உணவை உண்கின்றோம் தெரியுமா? அண்ணாமலையே இந்த மாதிரி சொல்லி போட்டாரு கடத்தல்காரர்கள் என்று சொல்லிவிட்டு, மீனவர்கள் கடத்தல் வேலை தான் செய்யறாங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு திடீர்னு அண்ணாமலை என்னவோ வந்து மீனவர்களை, ஒட்டுமொத்த மீனவர்களை வந்து கடத்தல்காரர்கள் என்று சொன்ன மாதிரி பழி போடும் அரசியலை முன்னெடுத்தாங்க. ஆனால் அண்ணாமலை அவர்கள் தெளிவாக சொல்லிட்டார், திமுக காரன் எப்படியெல்லாம் போதை வஸ்தை கடத்துறான், அதை மீனவர்கள் மீது எப்படி பழி போடுறான் என்று புட்டு புட்டு வச்சாங்க. ஸோ அண்ணாமலையும் ஆளுநரும் களம் இறங்கினதுனால தொடர் மீனவர் போராட்டமானது நடந்துகிட்டே இருந்தது. அது இன்னைக்கு தற்காலிகமாக ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. ஸோ திமுக எடுக்கின்ற எல்லா ஆயுதங்களும் தூள் தூள். இப்படி பல பிரச்சனைகள் பாஜக எதிராக திருப்புகின்ற பொழுது இப்போ கல்வி, நிதி, அதோட தொகுதி மறுவரையறை, இந்த மூன்றையும் பாஜக மீது பழி போடும் புதிய படலத்தை திமுக தொடங்கியிருக்குது. ஸோ இதுக்கு என்ன தீர்வு? திமுக பொய் மூட்டையை உடைக்கணும்னா நாம மீடியாக்களில் பேசினா மட்டும் போதாது. ஏன்னா மீடியாக்கள் ஒட்டுமொத்தமாக திமுக ஆதரவாக இருக்குது. ஸோ அதனால் நம்ம மக்களாண்ட போனால் தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு சமகல்வி எனது உரிமை என்ற வெப்சைட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கியிருக்காங்க. ஏன்னா புதிய கல்விக் கொள்கை தொடர்பான பல மர்மமான பக்கங்கள் இருப்பதாக சொல்லி ஒட்டுமொத்த தமிழ் மக்களையும் பயமுறுத்திட்டு இருக்கிறாங்க. இரண்டாவது, இருமொழி கொள்கையிலே தமிழகம் சிறப்பாக இருக்குது அப்படின்னு பொய் சொல்லிட்டு இருக்காங்க. இருமொழி கொள்கையிலே சிறப்பாக இருக்குதுன்னா தமிழகம் எதற்காக எம்பி எம்எல்ஏக்களுடைய மகன்கள் எல்லாம் மகள்கள் எல்லாம் தனியார் பள்ளியில் படிக்கிறாங்க அப்படின்றதுலாம் இந்த சமக்கல்வி எனதுரிமை வெப்சைட்ல பக்காவா போடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, மாணவர்களுக்கும் மக்களுக்கும் புரிகின்ற வகையில சமக்கல்வி எனதுரிமை என்ற ஒரு பாடலையும் உருவாக்கி இருக்கிறாங்க. எல்லாவற்றையும் மிஞ்சும் விதமாக அண்ணாமலை எடுத்திருக்கின்ற மிகப்பெரிய விடயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம ஒவ்வொரு பூத்து லெவல்லையும் இறங்கி அங்க இருக்கக்கூடிய மக்களை சந்தித்து எதற்காக மூன்று மொழி தேவை, மூன்று மொழி தேவை இருப்பதனால தானே எல்லா எம்பி எம்எல்ஏ வார்டு கவுன்சில் மகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தனியார் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறான். அந்த கல்வி ஏன் உங்க புள்ளிகளுக்கு கிடைக்கல? தனியார் பள்ளிக்கூடத்தில் ஒரு கல்வி, அரசு பள்ளிக்கூடத்தில் ஒரு கல்வி என்று இரு கல்வி ஏன் இருக்குது? தனியார் பள்ளிக்கூடத்தில் ஏன் படிக்கிறான்? பணக்காரன் போல படிக்கிறான். அந்த கல்வி நல்லா இருக்கா இல்லையா? அந்த கல்வியை ஏழைக்கு கொடுப்பது கிடையாது. அது மட்டும் இல்ல, தனியார் பள்ளிக்கூடத்தில் படிக்கின்ற கல்வி யாருடையது தெரியுமா? மோடி அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய புதிய கல்விக் கொள்கை. மொத்தத்தில் அவங்க பள்ளிக்கூடம் நடத்தி மோடி உடைய புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்து மக்களிடையே கொண்டு போய் சேர்த்து படம் பார்ப்பாங்க. ஆனா ஏழை பிள்ளைகளுக்கு மோடி கொண்டு வந்திருக்கக்கூடிய புதிய கல்விக் கொள்கை வேணாவா அப்படின்னு நேரடியாக மக்களை போய் சந்தித்து திமுகவுடைய கல்வி தொடர்பான பொய் மூட்டை என்ன என்பதை எடுத்து சொல்ல போறாங்க. 1 கோடி கையெழுத்துக்கள் வாங்க போறாங்க. இன்னைக்கு மாவட்ட தலைநகரங்கள்ல தலைவர்கள் தொடங்கி வைத்து விட்டு தொண்டர்கள் கீழ்மட்டம் வரைக்கும் ஒவ்வொரு கிராமம் வரைக்கும் கொண்டு போய் சேர்க்க போறாங்க. நீயா நானா பார்த்துலாம் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சவால் விட்டிருக்கின்றார். இது வாடிக்கையாக செய்கின்ற பிரச்சாரம் தானே அப்படின்னு நீங்க நினைப்பீங்க, அதுதான் கிடையாது.
இந்த தமிழக மக்களை பொறுத்த வரைக்கும் தலைவர்கள் ஏதாவது டிவியில் பேசிட்டாங்கன்னா அது உண்மையா இருக்குமோ அப்படின்னு சிந்திப்பாங்க. அதனால பாஜக தலைவர்களுக்கும் கிளாஸ் எடுக்க போறோம். இப்போ திமுக தலைவர்கள் இருக்காங்க, அவங்கள பாஜக தலைவர்கள் போய் சந்திப்பாங்க. கம்யூனிஸ்ட் தலைவர் இருப்பாங்க, அவங்கள போயிட்டு பாஜக தலைவர்கள் சந்திப்பாங்க. ஸோ மக்களுக்கும் புரிய வைக்க போறாங்க, எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் புரிய வைக்க போறாங்க. மூன்றாவது மொழி ஏன் அவசியப்படுகிறது, புதிய கல்விக் கொள்கை என்ன சொல்லுகிறது, அதே மாதிரி கல்விக்கான நிதி ஏன் மறுக்கப்படுகிறது, எல்லாவற்றையும் தலைவர்களுக்கும் சொல்ல போறாங்க, மக்களுக்கும் சொல்ல போறாங்க. அனைத்து மட்டத்திலையும் திமுகவுக்கு கேட்டு போடுறாங்க. அதனால திமுக இனி தப்பிக்கவே முடியாது. அதனுடைய தப்பு கணக்குகள் எல்லாம் தாறுமாறா சிதறுகிறது. ஸோ அந்த தாறுமாறா சிதறுவதை திமுகவில் ஏற்றுக்கொள்ள முடியலை. இந்த பாஜகவினுடைய தாறுமாறான சம்பவத்தை தடுத்து நிறுத்துவதற்கு இப்ப திமுக ஊடகத்தை பயன்படுத்துமா, தன்னுடைய ஐடி விங்ஸை பயன்படுத்துமா, இல்ல தலைவர்களே களமிறங்குவாங்களா என்று தெரியல. ஏன்னா மக்களை போய் சந்திப்பது மட்டுமில்ல, அதே மாதிரி எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய தலைவர்களை சந்திப்பது மட்டுமல்ல, பாஜக இன்னொரு வியூகத்தையும் களத்துல இறக்கி இருக்கிறது. என்ன தெரியுமா? இந்த தொகுதி மறுவரை, அப்புறம் புதிய கல்விக் கொள்கை, மூன்றாவது மொழி, நிதி, இந்த 4 பிரச்சனையை பற்றி பொதுக்கூட்டங்கள் மூலமாக ஒட்டுமொத்த மக்களுக்கும் கொண்டு போய் உண்மையை சேர்க்க போறாங்க. அதனால மதுரையில இந்த மார்ச் 23ஆம் தேதி தொடங்குகிறது பொதுக்கூட்டம். மே மாதம் 11ஆம் தேதி கோவையில் முடிவடைகிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பெருநகரங்கள்லையும் இந்த பொதுக்கூட்டமானது நடக்க போகுது. அதில் எல்லா தலைவர்களும் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை சொல்ல போறாங்க. ஸோ அதனால எந்த இடத்திலும் சரி பாஜக எதிரான இருக்கக்கூடிய எல்லா கருத்துக்களையும் தூள் தூளாக உடைக்கணும், எல்லா மட்டத்திலும் பாஜக வைக்கின்ற நியாயங்கள் போய் சேரணும் அப்படின்னு தாறுமாறான சம்பவத்தை பாஜக தொடர்ச்சியாக அரங்கேற்ற போது கடைசி உச்சம் என்ன தெரியுமா? அண்ணாமலை சொல்வது, கடைசியில முதல்வர் ஸ்டாலின் அவர்களே வந்து நாங்க இத்தனை நாளும் இருமொழி கொள்கை வைத்திருந்து தப்பு, மூன்று மொழி கொள்கை தான் தமிழக மாணவர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் நல்லது என்று ஒத்துக்கொள்வார். அந்த அளவுக்கு தரமான சம்பவத்தை அரங்கேற்ற போறோம். நிச்சயமாக தமிழகம் மாற்றமடையும். 1965 மொழியை வைத்து எப்படி ஆட்சிக்கு வந்தாங்களோ அதே மொழியை வைத்து 2025 பாஜக ஆட்சிக்கு வருவதற்கான தொடக்கமாக இருக்கும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சவால் விட்டிருக்கின்றார். நாங்க மொழியை திணிக்கிறோமா இல்ல மக்களுடைய விருப்பம் என்னவா இருக்குது பார்த்துடலாம் அப்படின்ட்டு திமுக எதிராக போட்டியாக அதிரடியாக அனைத்து தலைவர்களையும் களத்தில் இறக்குது பாஜக. அண்ணாமலையும் அடுத்தடுத்த பொதுக்கூட்டங்கள் மூலமாக அத்தனை பேர் உள்ளத்திலையும் போய் பாஜகவினுடைய செயல்கள் சேர்க்கப்பட வேண்டும் என்று கண்ணுங்கருத்துமா இறங்கி வேலை பார்க்குறாங்க. காங்கிரஸுக்கு 1965 முடிவு கட்டின மாதிரி 2025 திமுக முடிவு கட்டுவதற்காக களமிறங்கியிருக்காங்களா? முடிவு கட்ட முடியுமா? உங்க கருத்தை சொல்லுங்களேன். நன்றி நண்பர்களே.